பரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் (BPCL) ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவில் லித்தியம் அயன் பாஸ்பேட் (LFP) battery எரிசக்தி சேமிப்பு அமைப்புகள் (BESS) மூலம் சோலார் மின் நிலையங்களை நிறுவுவதற்கு VolksEnergie உடன் இணைந்துள்ளது. எண்ணெய் மற்றும் எரிவாயு குழாய் பணித்திட்டத்திற்கு மேம்பட்ட LFP பேட்டரிகளை பயன்படுத்தும் இந்தியாவில் இதுவே முதல் வகையான திட்டமாகும். இந்தத் திட்டம் EIL all திட்ட மேலாண்மை ஆலோசகராக மேற்பார்வையிடப்படுகிறது. ஒன்றிணைந்த பேட்டரி திறன் ஆக இருக்கும். இந்த முன்னோடி திட்டத்தில் BPCL உடன் இணைந்து பணியாற்றியதில் பெருமைப்படுவதாக VolksEnergie இன் தலைமைச் செயல் அதிகாரி பியூஷ் கோயல் தெரிவித்தார், இது இந்தியாவின் நிலைத்தன்மை மற்றும் சோலார் எரிசக்தி இலக்குகளுக்கு பங்களிக்கும். LFP பேட்டரிகள் பாரம்பரிய பேட்டரிகளை விட நீண்ட ஆயுள் மற்றும் அதிக ஆற்றல் அடர்த்தியை வழங்குகின்றன, இது எண்ணெய் மற்றும் எரிவாயு குழாய் பணித்திட்டங்களின் பாதுகாப்பையும் ஆயுளையும் மேம்படுத்துகிறது. உபகரணங்களுக்கு எந்த சேதமும் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்காக தானியங்கி தீயணைப்பு அமைப்பு உட்பட உலகத்தரம் வாய்ந்த பாதுகாப்பு அமைப்புகளைப் பயன்படுத்துவதற்கு VolksEnergie உறுதியளித்துள்ளது.